கைது செய்யப்பட்டு இப்பொழுது அந்த ரக்கில் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது பிரதேச உறுப்பினர்களும் நிறைய பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போலீஸ் அராஜகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள திஸ் விகாரைக்கு முன்பாக இன்று 21ஆம் தேதி முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட மத தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஏன் பாவம் பண்ணி செய்கிறீங்க? ஒரு மனசாட்சி இருக்கா? அவனை பிடிச்சி அவனை தூக்கி அங்க தள்ளுற, உனக்கு மனசாட்சி இருக்கா? அவன் என்னையா புலவிட்டவனா? என்ன புலவிட்டான்? எங்களுக்காண்டி கதைக்க வந்த உறுப்பினரை நீ தள்ளுற, என்ன தள்ளுவ? என்ன காணிக்க நீ இருந்தோண்ட என்ன வந்து தள்ளுற?
தையிட்டியில் அமைந்துள்ள திஸ் விகாரையானது அடாத்தாக தனியார் காணிகளை அபகரித்து கட்டப்பட்ட ஒரு விகாரையாகும். கையகப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளை விடுவிக்குமாறு விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் கௌரவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விகாரை முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்துக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட 29 பேருக்கு எதிராக பெயர் குறிப்பிடப்படும் போராட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்ள தடை உத்தரவையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இந்த நிலையில் போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட வேளை விகாரை அண்மித்த சூழலில் பெருமளவான காவல்துறையினர் மற்றும் கலகமடக்கும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு போராட்டக்காரர்களுடன் முரண்பட்டமையால் அப்பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது.
நீதி எல்லாருக்கும் சமன். அப்ப சரி, அதே பிக்குவ நீங்க கூப்பிட்டு கேளுங்க. அப்படி சொல்லப்படுது இந்த உறுதி எடு. ஓட்டு மாட்டாண்டா பிக்குவ கொண்ட கோர்ட்ஸ்ல ஏத்துங்க. நாங்க நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறோம்.
இதுல ஒன்றுமே தேவையில்லையா. ஒரு நேர்மையா ஆற்ற காணின்றது இதுல இருக்கிற போலீஸ் எல்லாருக்குமே தெரியும். சரியா? இந்த காணி இந்த இடம் யாருக்கு என்றது எல்லாருக்குமே தெரியும் போலீஸுக்கு. சரியா?
குறித்த போராட்டம் ஒரு அமைதி வழி போராட்டம். இங்கு எந்தவிதமான பொது அமைதிக்கும் குந்தகம் விளைவிக்கப்படவில்லை. விகாரைக்கு போராட்டக்காரர்கள் செல்லவில்லை. விகாரைக்கு சேதம் விளைவிக்கவில்லை. விகாரைக்கு செல்லும் வீதியில் நீங்கள் எவ்வாறு அடர்த்தாக மறைத்து வைத்திருப்பீர்கள் என காவல்துறையினருடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தனர். அதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஸ், வேலன் சுவாமிகள், வலி வடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் போராட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ள நிலையில் போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு பிரதேச சபை உறுப்பினர் நிரோசண்ணா, அடுத்ததாக வலி வடக்கு பிரதேச சபை உறுப்பினர் சாரியன் அண்ணா, அடுத்ததாக வேலன் சுவாமியும் மற்றும் 2 உறுப்பினர்கள் பிரதேச சபை உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டு பலாலி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள்.
ஐயா பரையா ஐயா பரையா பரையா மிச்ச காணிக்கு ஏன்டா ஆசைப்படுறீங்க? மற்றவன் காணிக்கு ஏன் ஆசைப்படுறீங்க? நீங்கள் ஏன் ஆசைப்படுறீங்க மற்றவன் காணிக்கு? மற்றவன் வாழ விடுங்க ஐயா. உன்ன மாதிரி தானே ஐயா, உன்ன மாதிரி தானே ஐயா எனக்கு ரத்தம் இருக்கு. உன்ன மாதிரி தானே எனக்கு ரத்தம் இருக்கு. ஐயா, மனச்சாட்சி படி நடங்க ஐயா. போலீஸ் தானே ஐயா, நீங்களும் மனுஷர் தானே, நீங்களும் மனுஷர் தானே. என்ன ஐயா செய்யறீங்க? ஏன் ஐயா அந்த பாவம் பழியை செய்யறீங்க நீங்கள்? ஏன் பாவம் பழியை செய்யறீங்க? ஒரு மனச்சாட்சி இருக்க ஐயா. அவனை பிடிச்சி அவனை தூக்கி அங்க தள்ளுற, உனக்கு மனச்சாட்சி இருக்கா? அவனை என்னையா புட விட்டவனா? என்ன புட விட்டவன்? எங்களுக்காண்டி கதைக்க வந்த உறுப்பினரை நீ தள்ளுற, என்ன தள்ளுவ? என்ன காணிக்க நீ இருந்தோண்ட என்ன வந்து தள்ளுற? மனச்சாட்சி உப்பா அந்த அவனை வேற விடு. எனக்காண்டி கதைக்க வர நீ இப்படி செய்யற, இப்படி செய்யக்கூடாது ஐயா. நான் கதைச்சதுல எந்த விதமான குறையும் இல்லை. நான் நேர்மையா தான் நான் கதைக்கிறேன். அது எந்த காணி ஐயா? அது எந்த அம்மா சௌரத்தின காணி. சரியா? இதுல காட்டுறது எந்த சௌர தம்பின காணி, எல்லாம் எந்த சொந்த காணி, உறுதி இருக்கு, எல்லா பத்திரமும் இருக்கு. ஒரு பிக்குவே இன்றைக்கு ஒரு சாதாரணமா ஒரு காணி எடுக்கிறான். நீ என்னையா அரெஸ்ட் பண்ணிருக்க? சட்டம் மண்டு போட்டு ஒன்றை கொண்ட திருப்ப திருப்ப வச்சு வாசிச்சு வாசிச்சு காட்டுற பக்கம் இல்லையா ஐயா? எத்தனை நேரம் ஐயா வாசிக்கிறேன்? கோர்ட் ஓடுறேன், கோர்ட் ஓடுறேன், கோர்ட் ஓடுறேன். உங்களுக்கு தான் ஐயா கோர்ட் ஓடுறேன், எனக்கு இல்லையா? எனக்கு இல்லையா கோர்ட் ஓடுறேன்? கோர்ட் ஓடுறேன் எனக்கு இல்லையா? உங்களோட சொத்து போயிட்டுன்னா நீங்க எப்படி விடுவீங்களா? எப்படி உங்களோட சொத்தை நீங்க சரி இதுல கதைக்கிற யாராவது ஒரு ஆள் உங்களோட காணிய என்ன கழுவி தருவியா ஐயா? அதுக்கு 16 அடி தருவியா? சரி, இந்த காணியோட உங்களோட காணிண்டா ரெண்டு உங்க சொந்த காணின்னா கழுவி தருவியா ஐயா? கழுவி தருவியா? ஏன்னா உங்க காசு போயிடும், உன்னை சொத்து போயிடும், உன்னை பண்பாடு போயிடும், எல்லாம் போயிடும். பயப்படாதானே ஐயா? ஏன் அப்ப இந்த சொத்து தான் எனக்கு தேவையா ஐயா? அரெஸ்ட் பண்ண போறியா? அரெஸ்ட் பண்றியா? மனசு நெஞ்சுக்கு நேர்மையா கருத்து போடுவோம். எனக்கு எத்தனை உறுப்பினர் இவன் என்ன கேட்ட வேண்டாம், என்ன கேட்ட இதுல வந்து ஐயா அதுல போய் அதுல போய் சைட்ல போய் நிக்கிறதுக்கு விடுவான். வந்து மறிக்கிறேன், ஒன்றை போட்டு திருப்ப திருப்ப ஆள் எங்க எங்க ஆள் அவர் அவர் திருப்ப திருப்ப வந்து வாசிச்சு வாசிச்சு காட்டுறேன். என்ன சடங்குல மடையன சொந்தக்காரன் மடையன படிக்காது, நாங்க லூசர். கதைச்சா கதைக்கு தானே ஐயா. 3 பேர் எத்தனை பேர்? 5 பேர், 5 பேர் அரசு பண்ணிருக்கு. இந்த அம்மன் காணி எத்தனை? அந்த ஒரு வயசு வந்த அம்மா மனச்சாட்சி படி சொல்லுங்க ஐயா. வயசு வந்த அம்மா அங்க இருந்து இங்க வேற நடந்து வந்து கொண்டை பிடிச்சிட்டு வாரா ஐயா. கொண்டை பிடிச்சிட்டு வந்து இந்த காணியை பிடிச்சி அது பொம்பளை பிள்ளை சீதனம் கொடுக்குற காணி. அந்த சீதனம் கொடுக்குற காணியை நீ வச்சு பிடிச்சி வச்சு போலீஸ் விடுற ஐயா. ஒரு வயசு வந்த அம்மா எத்தனை வயசு? 80 வயசு இருக்கும் ஐயா. அதுக்கு 80 வயசு அதுக்கு. அது இந்த காணியை வச்சு பிடிச்சு வந்துக்கு ஐயா, சாப்பிடறதுக்கு சாப்பாடு, பிள்ளைக்கு சாப்பாடு வித்து பிழைக்கிறாங்க. ஒரு ஆண்டு காணியை நீ எடுத்து வச்சுக்க ஐயா. இப்ப சொல்றேன், ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியா இருந்தால் நீ இப்ப அவங்கள விடுவாங்க, விடுவாங்க ஐயா. நேர்மையா நட ஐயா. என்ன மனுஷன் ஐயா, நீங்க ஒரு தகப்பன் தானே, நீங்க ஒரு சகோதரன் தானே. நான் உங்களை வேற்றுமை ஒரு தினம் கூட நினைக்கல ஐயா. நான் உண்மையா சொல்றேன்.